Dhanush மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே தங்களின் திருமண வாழ்க்கையை முடித்து விவாகரத்து பெற்றுள்ளனர். இருந்தாலும் தங்களது குழந்தைகளுக்காக அவர்கள் எப்போதும் ஒன்றாக கலந்து கொள்வதைக் காணலாம். Dhanush தனது திரைப்பட விழாக்களில் யாத்ரா மற்றும் லிங்காவை அழைத்துச் செல்லும் பழக்கத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் ஐஸ்வர்யா தனது வீட்டு விழாக்களில் மகன்களுடன் எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் Dhanush இன் மூத்த மகன் யாத்ரா சென்னையின் அமெரிக்கா இன்டர்நேஷனல் பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பை முடித்துள்ளார். இதற்கான பட்டமளிப்பு விழா சமீபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் Dhanush உம் ஐஸ்வர்யாவும் கலந்து கொண்டு தங்கள் மகனை கட்டி அணைத்த புகைப்படம் வெளியாகியுள்ளது. Dhanush இந்த புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பெற்றோர்களாக பெருமைப்படுகிறோம் என்ற பதிவுடன் பகிர்ந்துள்ளார். இந்த படம் இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதை பார்த்த ரசிகர்கள் இருவரும் மீண்டும் ஒன்றாக வாழ வேண்டும் என்ற கருத்துக்களையும் பகிர்ந்துள்ளனர். இதேவேளை Dhanush நடித்துள்ள குபேரா திரைப்படம் ஜூன் மாதத்தில் வெளிவர இருக்கிறது. மேலும் அப்துல் கலாம் வாழ்க்கை வரலாற்றுப் படத்திலும் அவர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். Aishwarya Rajinikanth உம் தற்போது திரைப்படத்துறையில் பிஸியாக உள்ள நிலையில் கடந்த வருடம் அவரின் இயக்கத்தில் உருவான Lal Salaam திரைப்படம் விரைவில் வெளியாக உள்ளது.